அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. சிவராத்திரி கையோட முடிச்சிட்டு அனைவருமே செய்ய வேண்டிய ஒரு சூட்சும விஷயத்தை சொல்றேன், மறக்காம செய்யுங்க. சிவராத்திரி நம்ம குபேர பீடத்தில் நடக்குது. மிக முக்கியமாக உலகத்திலேயே வாழையம்மனுக்கு சிவராத்திரியில பூஜை செய்யறது நம்ம மட்டும்தான். அதனால வாழையம்மன் பூஜையில உங்க பேரை கண்டிப்பா சங்கல்பம் பண்ணுங்க. வாழையம்மன் பூஜையில பேரை சங்கல்பம் பண்றவர்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும், செல்வம் சார்ந்த தடைகள் சரியாகும், உங்களோட வாழ்க்கையில ஒரு பெரிய முன்னேற்றங்கள் சத்தியமா நிச்சயமா நடக்கும். மிக முக்கியமாக குழந்தை பாக்கியத்திற்கு முயற்சி பண்றவங்க பேரை பதிவு பண்ணுங்க. அடுத்தது அதுல இருக்கக்கூடிய சிறப்பு பிரசாதங்களை உங்களுக்கு அனுப்பி விடுகின்றோம். அந்த பிரசாதங்கள் சேர்ந்து உங்க பேரை சங்கல்பம் செஞ்சு சில மூலிகை யாகங்கள் செய்ய போறோம், பிளஸ் அன்னதானம் செய்ய போறோம். சிறு தொகையில பல பலன்கள் கிடைக்கக்கூடிய இதுல உங்க பேரை பதிவு செய்யுங்க. இப்ப மகாசிவராத்திரி முடிஞ்ச உடனேயே வியாழக்கிழமையில குருநாளோட இணைந்து அமாவாசை வருது. கண் விழித்து சிவராத்திரி இருந்தாலும் சரி, கண் விழிக்காம கொஞ்ச நேரம் மட்டும் சிவராத்திரிக்கு இருந்துட்டு சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவமந்திரங்களை சொல்லிட்டு தூங்குனாலும் சரி, காலையில எந்திரிச்சு சரியாக மதியம் 11 மணிலிருந்து 1 மணிக்குள்ள சைவ உணவை தயார் பண்ணி வாழை இலையில படையலா போட்டு அதற்கு முன்னாடி ஒரு கண்ணாடியை வச்சு உங்களோட முன்னோர்களுக்கு பித்ருக்களுக்கு வேண்டுதல் செய்யுங்க. இந்த அமாவாசையோட சிறப்பு என்னன்னா, 7 கிரகங்களும் ஒன்றிணைந்து இருக்கக்கூடிய அமாவாசை. இந்த மாதிரி அமாவாசை என்று யார் ஒருவர் முன்னோர்களுக்கு படையல் போடுறாங்களோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக கோளாறுகள் எல்லாமே சரியாகும். நமக்கு இருக்கக்கூடிய கிரக கோளாறுகள் சரியாகும் போதே நம்மையே அறியாமல் நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சங்கடங்களும் தடைகளும் சரியாகும். அப்பேற்பட்ட சக்தி மிக்க இந்த அமாவாசை என்று சைவ உணவை தயார் பண்ணி வாழை இலையில படையல் போட்டு அதற்கு முன்னாடி ஒரு கண்ணாடியை வச்சு கண்ணாடிகளை திருநீர் பூசி அதற்கு முன்னாடி தேங்காய் பழம் உடைச்சு அந்த பிரசாதம் அந்த பெரியவங்களுக்கு வச்ச உணவையெல்லாம் கொண்டு போய் காகத்துக்கு வச்சு அதன் மேலே எள்ளு தூவி விட்டுட்டு அதற்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிடுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க அன்றைய தினத்துல ஒரு 5 பேர்த்துக்காவது உங்க கையால உணவு கொடுக்கறது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இந்த மாதிரி வீட்டில் படையல் போட முடியாதவங்க உங்க கூட இருக்கக்கூடிய 5 பேர்த்துக்கு மஞ்சள் நிற உணவை வாங்கி வரும் வியாழக்கிழமை 11 மணிலிருந்து 1 மணிக்குள்ள கொடுத்து பாருங்கள். கோடி செல்வம் தேடி வரும், சத்தியமா நிச்சயமா. இந்த மாதிரியான அமைப்பு வரக்கூடிய அமாவாசைகள் ரொம்ப ரொம்ப ரேரு, அதை பயன்படுத்திக்கங்க. நம்மள குபேர பீடத்துல மகாசிவராத்திரி முடிஞ்ச உடனேயே முன்னோர்களுக்காக தானியங்களை வச்சு படையல் போட இருக்கின்றோம். அதுலேயும் உங்க பேரை சங்கல்பம் செய்கிறோம். வாழையம்மன் பூஜை, அதற்கப்புறம் சூல பிரதிஷ்டை செய்து அதுல உங்களோட வேண்டுதல், அதற்கப்புறம் 27,000 ருத்ராட்சத்தால குபேர பீடத்திற்கு சிறப்பு அலங்காரம், அதனோட சேர்ந்து தெய்வீகமான பிரசாதங்களையும் உங்கள் இல்லத்திற்கு அனுப்பி வைக்கின்றோம். உங்க பேரை சிவராத்திரி பூஜைக்கு பதிவு செய்யுங்கள். அமாவாசைக்கு மறக்காம உங்க வீட்டில் இதை செய்யுங்க, நல்லது நடக்கும். தொடர்ந்து நான் விழுப்புரம் வர இருக்கின்றேன், மதுரை வர இருக்கின்றேன், மலேசியா வர இருக்கின்றேன். அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. என்னை தனிப்பட்ட முறையில் சந்திக்கலாம். உங்க வாழ்க்கையை அடுத்த கட்டமான செல்வ செழிப்பான வாழ்க்கைக்கு கொண்டு செல்லலாம். மார்ச் 2 விழுப்புரத்துல நம்ம கல்பத்தரு பயிற்சி கண்டிப்பா கலந்துக்கங்க. மார்ச் 9ஆம் தேதி மதுரையில் கல்பத்தரு பயிற்சி நடைபெற இருக்கின்றது. மார்ச் கடைசி ஞாயிற்றுக்கிழமை மலேசியாவில் உள்ள ஜேபியில நடக்குது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். எல்லாம் வல்ல குபேர வேடத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தெய்வ சூட்சமங்களும் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த அமாவாசை என்று மறக்காம இதை செய்யுங்க. யார் இதை செய்ய போறீங்க? அம்மா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சகல செல்வங்களும் உங்களுக்கு பெருகட்டும். வாழ்க.